ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன் துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்கின்ற தலைப்பு, நீதிமான்கள் எப்படி இருக்கிறார்கள்? நீதிமான்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது வேதத்தின் அடிப்படையில் ஒரு ஏழு காரியங்களை பார்க்கலாம். முதலாவது, நீதிமான்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். சங்கீதம் அறுபத்தி நாலு பத்து சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, நீதிமான்கள் கர்த்தரால் தாங்கப்படுகிறார்கள். இது சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் வசனம் பதினேழு. மூன்றாவது, நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து நியாயத்தை பேசும். நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து நியாயத்தை பேசும். இது சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் வசனம் முப்பது. நான்காவது, நீதிமான்கள் இரங்கி கடன் கொடுக்கிறார்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் இருபத்தி ஒன்று. ஐந்தாவது, நீதிமான்கள் பனையை போல் செழித்து வளருவார்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டாவது சங்கீதம் பன்னெண்டாவது வசனம். ஆறு, நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. இது சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் வசனம் பதினைந்து. ஏழாவது, நீதிமான்களை நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இவ்வண்ணமாக வேதத்திலே சொல்லப்படுகிற நீதிமான்களுடைய கேரக்டரை பற்றி குணநலன்களை பார்த்தோம். நாம் நீதிமான்களாக இருக்கிறோமா என்பதை சற்று அறிந்து இந்த நீதிமான்கள் லிஸ்டில் நாமும் வந்து பரலோக ராஜ்யத்தில் பங்கு பெற கர்த்தர் நம்மை அழைக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.